நாட்டை விட்டு நகரா நாட்டை உத்தனை மாற்றி மதிப்படி நாட்டை விட்டு
ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா.
ஏழை குணமாக்கி என்னை பேசுறது, ஏழை குணமாக்கி என்னை பேசுறது.
ஏய் ஏய் மூடு வாயை.
சொல்லு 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 சொல்லு.
அண்ணா, நான் கூற வார்த்தை கேளுங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா.
அப்போ நாங்களா?
அவன் நல்லவன் கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ
அவன் ஒரு தாசி, அவன் ஒரு வேட்டி, அவன் ஒரு தேவடியா.
ஏய், வாழாத, அவசரமா வாழ மாட்டேன்.
செல்லம், ஐயோ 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 செல்லம் போவாத செல்லம், ஐயோ போவாத நீ, ஐயோ போவாத நீ, வாடி செல்லம், வாடி, நீ தர்ம பத்தினி, வாடி செல்லம்.
என்ன இப்படி சொல்றேனே? உன் தங்கச்சி சொன்னா, உன் தம்பி சொன்னா. நான் போறேங்க, நான் போறேன், நான் போறேன். பாருங்க, பாருங்க, நான் யாரு? யாருங்க? ஐயோ என் ராஜா.
ஏய் ஏய்
அண்ணா,
செல்லம்,
அண்ணா, உன் தம்பி கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா.
ஏய்
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன்.
இல்லைங்க.
இப்படிப்பட்ட தவறான செயலை செய்வேனா என்று
ஓ,
ஏய்
சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
என் கண்ணால பார்த்து நான் பாருங்கோ, எம்மா மாவு பெய்கிற மாதிரி.
ஐயோ என்ன பார்த்த? ஐயோ ஐயோ டேய்,
அண்ணா, ஆசை என்னும் கோட்டை கட்டி
ஐயோ செல்லம், ஐயோ என்னாச்சு தெரியல,
அன்பு என்னும் தீபம் இட்டு
அல்லேலூயா பாடு.
பாசமுடன் வளர்த்தா.
என்னடா இந்த செயலை?
ஐயோ
அட நாடகம் மோசக்காரன், சாதிக்காரன், சாதிக்காரன்.
வேணாமாடா?
ஆசை என்னும் கோட்டை கட்டி அன்பு என்னும் தீபம் இட்டு பாசமுடன் நீ
பண்புதனை ஏன் மறந்தா?
பண்புதனை மறந்து விட்டாயா டேய், மறந்து விட்டாயா பண்புதனை? சாதிக்காரன், மோசக்காரன், மோசக்காரன்.
ஐயோ அண்ணா,
உடைக்காத.
உன் தம்பியாக நானும் இங்கே பிறந்ததும் உங்கள் இதயம் என்னும் கோவிலிலே வாழ்ந்ததும்.
ஆ நீயாடா என் தம்பி?
தரதா தரதா.
தவறு செய்து விட்டாயடா, தவறு செய்து விட்டாய்.
உன் தம்பியாக நானும் இங்கு பிறந்ததும் உண்மை. இதயம் என்னும் கோவிலிலே வாழ்ந்ததும் உண்மை. உன பிரிந்து என் மனதில் இன்பம் ஏதண்ணா
இன்பமா இன்பம் தாண்டா, இனிமேல் துன்பம் வராதாய்.
அண்ணா,
அதிகாரம்
உன பிரிந்து என் மனதில் இன்பம் ஏதண்ணா, நான் துன்பம் என்னும் பாதையிலே வாழ்கின்றேன் அண்ணா.
அவங்கட நம்ம சொன்னாங்க
நான் துன்பம் என்னும் பாதையிலே வாழ்கின்றேன் அண்ணா.
வாழ்வே வாழ்க வாழ்க வாழ்க.
செய்யலாமா? அதிகாரம் ஆபக்காரா.
ஆ
அண்ணா, அண்ணியா நான் படித்தவன், பகுத்தறிவு உள்ளவன்.
டக்கா முக்கா டக்கா முக்கா.
அண்ணிய பெற்றெடுத்த தாய்க்கு சமம் நான் நினைக்கிறேன்.
ஐயோ,
ஆனால் ஐயோ ஐயோ ஐயோ, யாரா யாரா நாய், யாரா நாய்?
ஆனா அந்த நாய் நினைக்கிறிய.
நாய்க்கு கூட
நாயும் நாயிலும் நாய் கேவலமான நாய் நாம.
தெய்வத்தின் திருமகளடா என் மனைவி. ஐயோ, நீதான்டா நாய்.
அதை விட
ஐயோ ஐயோ ஐயோ, நீ கோபப்படாத, நீ சொல்ல.
மடக்குன அம்மாவை மடக்குன மடக்கு மடக்குன.
நீ ஏன் கேள்வி வாங்க?
அவளாவது நாய் இது இருக்குத, இது சொழி புடிச்ச நாய் இது.
ஆ
உனக்கு வெறி பிடிச்சிக்குது இப்போ.
சொல்ல, என்னடி ஆச்சு சொல்ல?
எனக்கு
ஐயோ
என்ன பண்ணா?
யா ராஜா, நீங்க
ஐயோ,
ஐயோ,
என்ன விட்டுட்டு காலக போனீங்களா?
ஆமாண்டி செல்லம்.
மைத்திரன் அயல் நாட்டுக்கு வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையால வகை வகையா கறி, மீன், ஆட்டுக்கறி, முட்டை, நண்டு, அது இது நான் செஞ்சு வச்சுட்டு நான் வயிறார சாப்பாடு போட்டேனே.
ஆ ஆ சாப்பாடு போட்ட.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டாரு.
இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
கேளுங்க, சொல்லுங்க,
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
அடா இல்லை அடா, அதத்தான் அவன் நல்லவன் கிடையாது.
வாய மூட சொல்லுங்க, வாய மூட சொல்லுங்க.
அவன் கூற வார்த்தை கேட்காத.
போடுறா
மோர்ரா வாயா, மோர்ரா வாயா.
அது மட்டுமா,
போடுறா.
ஆ சொல்லிட்டு என்ன கேட்டா?
மைத்துனர் சாப்பிட்டாரு சொல்லிட்டு என்ன கேட்டாரு? அண்ணி அண்ணி எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் உங்க மடி மேல படுத்துக்குவான்னு கேட்டாரு.
ஆ தூக்கம் வருது. ஆ கேட்டா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? என்ன அம்மாவா நினைச்சு படுத்துக்க மைத்துனர் தான் சொன்னேன்.
இப்படிப்பட்ட வார்த்தை படுத்துட்டான்.
உடனே படுத்துட்டாருங்க, உடனே படுத்துட்டாரு.
அது கூட பரவாயில்லைங்க.
ஆ
அது மட்டுமா, என்னங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க.
ஆ என்ன சொன்னா? என்ன கேள்வி?
மடியில படுத்து தூங்கும் போது, அண்ணி அண்ணி நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையில யார் இப்ப ஓட்டுறாங்கன்னு கேட்டாரு.
ஆ அண்ணி அண்ணி, ஆமா, ஆ யார் சவாரி செய்யறது? நான் தான் சவாரி செய்கிறது.
என் என்னுடைய கணவர் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா அண்ணன் இல்லைன்னா அத நான் யார் சவாரி செய்வாங்க?
ஆ ஆ
நான் தானே, நான் தானே குதிக்கிறாங்க. அப்படியோ
ஐயோ ஐயோ, சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஏன் உண்மையை சொல்றான்? ஐயோ
சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஏன் அண்ணி குதிரை மேல அண்ணன் மட்டும்தான் ஏறணுமா,
ஆ
ஐயோ
ஏறணுமா?
நான் ஏறக்கூடாதான்னு கேட்டாங்க.
அட பாவி,
யார கூட சொல்லலாம்? அதிகாரா அதிகாரா.
அது மட்டுமாங்க, நான் உங்களுக்காக ஆசை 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 ஆசையா மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
ஆ எனக்காக ஆ
எனக்கு நான் உங்களுக்காக ஆசை ஆசையா ஆர்டர் பண்ணி செஞ்சனே தங்க தட்டு.
ஆ ஆ தங்கத்தட்டு
அந்த தங்க தட்டுல யாரு சாப்பிடுறாங்கன்னு கேட்டாரு.
ஆன்லைன்ல புக் பண்ணுது.
நான் புக் பண்ணி வாங்கினேன் உங்களுக்காக
நானா கேட்டேன், நானா கேட்டேன்.
கம்முனுறா பாடு,
வெள்ளி தட்டு.
ஆ
கம்முனுறா
அத உங்க அண்ணன் தான் சாப்பிடறாருன்னு சொன்னேன்.
அத ஆ சாப்பிடணுமா?
அது அண்ணன் மட்டும் தான் சாப்பிடணுமா, நான் சாப்பிடக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
ஐயோ அண்ணா அண்ணா,
சொல்லலாமாடா இந்த வார்த்தை? அதிகாரா நாசக்காரா.
அது மட்டுமா,
ஐயா
ஆ
இதுலதாங்க என் மானமே அடங்கி இருக்குது.
என்னடி செல்லம், ஐயோ என் பத்தினி தெய்வம் அழுவுதுடா, என் பத்தினி தெய்வமடா.
யார் ராஜா
ஐயோ குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
அதுதானே கூத்தலான்னு பார்த்தா
ஏமா இப்படி தேடி தேடி
என்னங்க கை என்னங்க கை வச்சுக்கிறீங்க?
ஐநூறு ஐநூறு ரூபாய் கைசிக்கோ.
எனக்கு அது மட்டுமா?
அது மட்டுமா?
அண்ணி அண்ணி அரண்மனையில புதுசா ஒரு பஞ்சு மெத்த இருக்கே, அந்த பஞ்சு மெத்தில நீங்களும் அண்ணன் தானே படுக்கிறீங்கன்னு கேட்டாரு.
அண்ணி அண்ணி பஞ்சு மெத்த நம் இருவரும் அதில் அணைத்து கொண்டு படுப்போமே.
ஐயோ
அதுதாங்க, அதுக்கு நான் அண்ணன் தான் படுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
அண்ணன் கானகம் போயிட்டாரு, அண்ணன் அங்கே செத்துருவாரு
ஆ
ஐயோ
ஐயோ ஐயோ
சொல்றான்.
ஐயோ,
ஐயோ அதிகாரா நாசக்காரா மோசக்காரா.
அங்க பாருங்கண்ணா.
ஐயோ எப்பா அவன் அப்படியா சொன்னான்?
மயக்கமா வருதுங்க.
ஐயோ அது கூட பரவாயில்லை ஐயா, நான் எப்படி என் வாயால சொல்ல போறேன்?
நான் சொல்ல மாட்டேங்க, அவன் சொல்லட்டும். நான் சொல்லவே மாட்டேங்க.
அண்ணன் செத்துட்டா நீ கவலைப்படாத
ஆ
அட பாவி, அட
அண்ணிய,
அண்ணி
நயவஞ்சகா, அட நச்சு பாம்பு.
நீ அண்ணன் என்ன நான் செஞ்சாலும் அதே போல நான் செய்வேன்.
ஐயோ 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 சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஐயோ சொல்லிட்டானுங்க. எனக்கு
அடா சதிகாரா டேய்,
டேய்,
என்ன பார்த்து இப்படி
அவன் போய் சொல்ல மாட்டான்டா டேய்.
சத்தியமா நீ நல்ல கதிக்கே போக மாட்டா, நீ நீ நல்ல கதிக்கே போக மாட்ட.
டேய் அவன் போய் சொல்ல மாட்டான்டா டேய். டேய் மென்டல் எப்பவுமே போய் சொல்லாதடா. மென்டல் உண்மை தான்டா பேசுறான். மென்டல் மென்டல் போய் சொல்லாதடா. மென்டல்
மென்டல் மென்டல் நான் காரிகார மென்டல்
அது தெரிஞ்ச விஷயம் தானடா இங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே. அது அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆறு நேரம் சொல்றா டேய் நீ.
உங்களை சொருக்குமா
எனக்கு என்ன எப்ப இது மாதிரி சொன்ன நாட்டுல இருக்க கூடாதுங்க.
அமைச்சரே, நாட்டில் இருக்கக்கூடாது.
ஆமா
அடா
எப்போது என் மனைவி அடை நிறுத்தி விட்டால் இனிமேல் என் நாட்டில் இருக்கக்கூடாது. அமைச்சரே, இந்த படுபாவை தவறு செய்து விட்டான்.
அடா
என் மனைவியை அடைய நினைத்து விட்டான். இனிமேல் இவனுக்கு தம்பியே கிடையாது. இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள். நான் சென்று வருகின்றேன்.
தண்டனை நான் கொடுக்கிறேன்.
அண்ணா
நான் போயிட்டு வரேன்.
பார்த்து வாங்க.
அண்ணா,
நான் போயிட்டு வரேன்.
சருகு
நான் சொல்றதை கேட்கிறேன் அண்ணா.
போடு ஒண்ணு.
பூரா அப்பாலே.
தப்பா
வாடா வரியா, வாடா வா வா ஓடியாரியா.
போடி.
என்னங்க என்ன பார்த்து போடி வாடின்றான்.
போட அவனை.
எப்படா தகு உனக்கு? எங்க எங்க இருந்து வந்துச்சு?
ஐயோ
எங்க இருந்து வந்துச்சு?
அடா பொட்டேன்.
மாமடியோ மாமடி
சத்தியமா விடிய விடியும் போது மொத்த பேர் இந்த தான் போக போய்
ஏய் யாரடா சொன்ன? யார சொன்ன?
ஏய் ஏய்
அம்மா நான் நின்று நின்றுவேன் நானு.
ஏய் ஏய் சிக் போடி.
வாடி போடி. தகுமாடா அவனுக்கு? அவனுக்கு தகுமா? சொல்லலாமா நீ? ஏன்டா உக்கார்ற? ஏன்டா உக்கார்ற? ஏன்டா உக்கார்ற?
வா.
ஏன்டா உக்கார்ற?
அவன் அவன் பணத்தை கொடுத்துட்டு பில்லு வராது.
ஆபத்துறா நீ? ஏன்டா இருங்க.
பணத்தை கொடுத்துட்டு பில்லு வர தேவையா பையா? என்ன ஆட வருதா?
டேய் டேய் குள்ள பையா, காலைல ஆட்டம் முடிச்சு போகும்போது பெரிய லாரில மாட்டி நீங்க ரெண்டு பேரும் காலும் கையும் இல்லாம சூத்தால நபரணும்.
இருங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ஏய்
அதே வேலை தான் நீயும் வரணும்.
நான் எட்டி எட்டி ஒதுக்கிறேன்டா உங்களை.
இரு, இவன் ஆம்பளையா போட்டியா?
எனக்கே சந்தேகமா
ஏண்டா நீ ஆம்பளை நீ? ஆம்பளை நீ?
தேவை மழை தேவை எனக்கு வெறி எடுத்து இருக்குது இப்போ.
ஏய் ஏய் முத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு வரமுறை இருக்குதுடி. இப்படி அப்படியே தேவடெல்லாம் அவன் தான் கொடுப்பான் முத்தம், நான் கொடுக்க மாட்டேன்.
யாரு?
பாப்பா எப்பா தெய்வம்.
டேய் அம்மா நான் தரிசனம் காமிச்சு ஊருக்குள்ள பாப்பாங்கடா.
டேய் நானும் முடிச்சாண்ட சோறு வாங்கி கொண்ட பையன் வாடா.
பஸ் வந்தா ஏன் உக்காடுறாங்க பாடுறான்ற எனக்கு கண்ணு அப்படி தெரியுது உனக்கு.
அட அட இரு,
எங்கடா டேய் போயா.
நான் பாரு ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு.
உன்னோட வார்த்தை வச்சுக்கிறேன் அவனுக்கு அதுக்கு தான் சேர்த்து.
தனி மண்டா தனி மண்டா அடி மணிமா மூஞ்சிட்டு பாரு.
டேய் அட ஓ ஒயர்மேனே, அட
ஆட்டத்தை
ஒன்னா நம்பர் ஒயர் மேன்.
அது மட்டுமா? சு சுப்பிரமணியம் அவன்.
சுப்பராயன்.
அங்க பாடுறா, அங்க பாடுறா, பஸ் வரும்டா பஸ்.
என்னடா சிரிக்கிற? சரி சரி, ஆமாங்க.
ஏன்றமா என்னடா பையன் நீ வேற உயிரை வாங்க எடுக்கிற.
நான் பேசவே மாட்டேன். என் ரேஞ்ச் என்ன? என் லெவல் என்ன? என் தராதரம் என்னடா? என்ன?
தேவடியா?
எல்லாம் ஆயிரத்தி ஐம்பது தாமா. கேட்டா ஆயிரத்தி ஐம்பது தான். எப்போ கொடுப்பாளோ பில்லுன்னு தெரியல.
சரி சரி, ஆமா என்னங்க நான் புறப்பட்டு வரட்டுமா?
ஏய்
அப்படி நாம் யாருக்கு தெரிய வேண்டாமா?
ஆமால.
ஐயோ அடி பாவி,
அண்ணன் தங்கச்சிப்பா, இப்படித்தான்பா ஓடிக்குது. அண்ணன் தங்கச்சிப்பா.
ஏண்டா அவருக்கு என்னடா குறை?
அண்ணன் தங்கச்சா
அவருக்கு என்னடா குறை? அவருக்கு என்னடா குறை?
அப்படி என்றால் ஏய் இவளை கூட்டு கொடுத்ததா குடும்பத்தை கெடுத்துட்டானாமா?
அவர் கூட்டி கொடுத்த
யாரடா
போனவன
அவர் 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 கூட்டி கொடுத்த மாமா,
யார இருங்க, இவன் கூட்டி குத்தன்றான்.
நீ
நான் டாபர் மாமா.
கூட்டி குத்தன்னு சொல்லாமா? சொல்லாமா? சொல்றப்பா பேசுறா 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 இப்போ ஆமாத்திரம் நீ உங்க கை வை.
தேவடியா என்ன கதியா ஆவாளோ?
எப்படியால அடிக்கிற அடி இடுப்பு ஒஞ்சணும்.
எப்படியான்றதுக்கு உனக்கு என்ன தகுதிக்குது? என்ன தேவையான்றதுக்கு
தெய்வம் தெய்வம்.
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் புறப்பட்டுமா?
புறப்படு, ஓய்வெடுத்துக்கொள்.
எனக்கு நான் புறப்பட்டுட்டுமா? போயிட்டு வரேன்.
ரொம்ப சஞ்சரி.
அம்மா குடு மாமா, குடு மாமா, போயிட்டு வர. நல்லா இரு, போயிட்டு வர. எனக்கு நான் போயிட்டு வரட்டுமா?
சென்று வா, சென்று வா.
போயிட்டு வரேன்.
எப்படி கூட
நம்ம ஊரு வந்தாலும் இதுதான் நடக்கும்.
நல்ல மாமா.
ஒரு அண்ணன் மனை உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு
எண்ணூத்தி ஒரு ரூபா, இருபத்தொரு ரூபா சுபோஜம் பப்புன்னு மாமனை கொடுக்குறோம்.
யாருமா
வீட்டில் வேணும், வீட்டில் வேணும்.
கொட்டா உள்ள கொட்டா பின்னாடி பார்த்தாரு.
அட பாவி, அண்ணி பெற்றெடுத்த தாய்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த நாய் நினைக்கலையாடா.
யாரடா நாய் சொன்ன? யார் நாய்?
ஐயா,
அவள் யார் தெரியுமா? அவள் தான் எனது அந்தரங்க காதலி.
அடா பாவி, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று என் அண்ணனுக்கு கூட்டி கொடுத்தவனே நீதானா?
அவள் எனக்கு தங்கை கிடையாது. ஆமாண்டா, கூட்டி கூட்டி கொடு. சொல்லாத சொல்லாத.
அதற்கு நீயும் துணையாடா?
மாபெரும் முடிச்சூட்டு விழா.
எதற்காக தெரியுமா?
இந்த நாட்டுக்காக உழைத்தவர் யார்?
நான் தானடா.
இந்நாட்டு அமைச்சர்.
இவனுக்கு தெரியுமா?
உன் தங்கச்சி முத்தழகி பத்திரமாத்திட்டு தங்கமடா, ஒரு தவறும் செய்யாதவள்.
என் தங்கச்சி உன் மீது பழி சுமத்தி நாட்டை விட்டு துரத்தி விட்டீர்களா?
ஏய், மணிமுடி சுட்டும் நேரத்தில் என்ன தெரியுமா செய்தால்?
அடா பாவிகளா!
ஆனால் இவன் கண்கள் இருக்கக்கூடாது என் முதல் நாட்டில். எப்போது நீ அண்ணன் மனைவி கட்டி தழுவினாயா? இது முதல் கொண்டு இந்த கண்களை அழிக்கிறேன்.
ஆண்டவா! இறைவா, என் நாடை பார்க்க வேண்டும், என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என் தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே.
அவற்றை
செய்யாத தவறுக்காக என் மீது அபாண்டமாக பழி சுமத்தி விட்டார்களே இறைவா!
அகற்றாரியார்.
அவளுக்கு
இறைவா, இறைவன் இருக்கின்றான்
இருக்கின்றானா? அவன் பண்ண வேலை தான் இதெல்லாம்.
மனிதன் கேட்கின்றேன். அவன் இருந்தால் உலகத்தில்
எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
அம்மா, இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன்.
எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
தானா சிவனானே அவன் அகப்படி
கண்கள் இருந்தால் தானே இந்த நாட்டில் பங்கு கேட்பான்.
பல குடி கெட்டவனா நீ.
ஏய், இவனுக்கு கண்களை இருக்கக்கூடாது.
ஓடாது ஓடாத ஓடாத.
போதாமா? கண்களை இருக்கிறேன். ஏய், வாங்க.
உன்னை குரு நீயே குத்து.
உன்னைத்தான் முதல்ல குத்தணும். இப்போ போ போ, உட்காரு, போ, கொண்டு வர.
கிடையாதா?
ஏய், இந்த நாட்டை எவன் பறக்க கூடாது.
எங்க கடை உங்க மத்தியில
இனி மடிக்கிறேன்.
இளையவன் முட்டை விட்டுவிடா.
ஏய், புறப்படு, ஓடாத.
ஓடாத.
கண்மகா, கண்மகா.
ஏ பா.